இந்திய நாடாளுமன்ற வரலாற்றில் முதல் முறையாக மாநிலங்களவை சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அரசியல் சாசன சட்டம் அறுபத்தி ஏழின் கீழ் ஜக்தீப் தன்கருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நடப்பு கூட்டத்தொடரில் மாநிலங்களவையில் எதிர்க்கட்சிகளுக்கும் தன்கருக்கும் இடையே தினமும் மோதல் ஏற்பட்டு வருகிறது. அதானி முறைகேட்டை அவையில் எழுப்ப மாநிலங்களவை தலைவர் ஜக்தீப் தன்கர் அனுமதி மறுப்பதாக எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டி வருகின்றனர். அதேவேளையில் அமெரிக்க தொழிலதிபர் ஜார்ஜ் சோரஸுக்கும் Congress தலைவர்களுக்கும் இடையேயான தொடர்பு குறித்த குற்றச்சாட்டை எழுப்ப ஆளுங்கட்சி எம்பிகள் எம்பிக்களுக்கு அனுமதி அளித்தார். இது எதிர்க்கட்சிகளுக்கு கடும் அதிருப்தியை ஏற்படுத்தி உள்ளது. எனவே ஜக்தீப் தன்கருக்கு எதிராக Congress, திரிணாமுல் Congress, ஆம் ஆத்மி, சமாஜ்வாடி, திமுக, ராஷ்டிரிய ஜனதா தளம் உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த எம்பிக்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை தாக்கல் செய்தனர். நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இல்லாத காரணத்தால் எதிர்க்கட்சிகளின் தீர்மானம் தோல்வி அடையும் என்றாலும் மாநிலங்களவையில் பேச தங்களுக்கு அவைத்தலைவர் வாய்ப்பளிக்கவில்லை என்பதை நிரூபிக்கவே இந்த தீர்மானத்தை எதிர்க்கட்சிகள் தாக்கல் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.